Hi, hello, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலில் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாங்க, தளவாய்புரம் கிராமம் அருகில் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த லேண்டுக்கு சிங்கிள் சைன் மட்டும்தாங்க. கிழ மேலாக உள்ள இந்த இடத்திற்கு பதினஞ்சு அடி அகலம் உள்ள தாரோட்டின் மேல் பகுதியில் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. கேட்கும் விலை ஏக்கருக்கு அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் மட்டுமேங்க. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் மட்டுமேங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. No Fencing, நோ போர்வெல்லுங்க, நோ ஓப்பன் வெல்லுங்க. நிலத்தடி நீர் மட்டம் எழுபது அடி உள்ளதுங்க. தாரோடு முகப்பு முந்நூற்றம்பது அடிங்க. இந்த இடத்திலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் கிராமம் அமைந்துள்ளதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.